வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு நாயை கனவில் கண்டால் என்ன பலன். நாய் உங்களை துரத்துவது போல் கனவு, நாய் உறங்குவது போல் கனவு, நின்று கொண்டிருப்பது போல் கனவு, இந்த மாதிரிலாம் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் நல்ல செய்திகளை உங்களுக்கு வந்து சேரும். வெள்ளை நாயை கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். நல்ல விஷயங்கள் அதிகமாக அன்றைய தினத்தில் நடக்கும். கருப்பு நாயை உங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் துக்க செய்திகள் வரும், பிரச்சனைகள் ஏற்படும். ப்ரௌன் கலர் நாயை உங்கள் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் பிரச்சனைகள் தானாக வந்து சேரும். நாய் உங்களை கடிப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா நோய் தாக்குதல், உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே ஏற்படும். உங்களை நாய் பார்த்தீங்கன்னா பாய்ந்து தாக்குவது போல் ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்கும், பிரச்சனைகள் ஏற்படும். நாய் உங்களை கடிப்பது போல் கனவு கண்டீங்கன்னா அது சிறப்பில்லாத கனவு. நன்றி, வாழ்க வளமுடன்.